அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கல்வி அப்படின்னா என்ன, அதனுடைய சிறப்பு முக்கியத்துவம் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் நிராயுதபாணியாக நின்றால் கூட நமக்கு கை கொடுக்கறது நம்ம கற்ற கல்வி தாங்க. எதற்காக இந்த பதிவை நான் போடுறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கல்வியின் அவசியம் உணர்ந்து அதன் முக்கியத்துவம் அறிந்து இக்கால பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல அவர்தம் பெற்றோர்களுக்காகவும் தான் இந்த பதிவை நான் போடுறேன். Educating the mind without educating the heart is no education at all அப்படின்னு சொல்லி அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காருங்க. கல்வி அப்படின்னா என்ன, அதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கல்வி என்பது மற்றவர்கள் நமக்கு ஊட்டுவதாக இருக்கக்கூடாதுங்க, நாமாவே எடுத்து உண்பதாக இருக்க வேண்டும். கல்வியை கட்டாயப்படுத்தி படிக்க சொல்கிறதுனால தான் அது சிலருக்கு கசக்குது, படிக்கிறதுக்கு பிடிக்கலை. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் விடலாங்க, ஆனால் நம்ம கற்ற கல்வி கைவிடாதுங்க. பள்ளி கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பெரியவங்களாக இருந்தால் அவங்களுடைய குழந்தைகளுக்கு இதை எடுத்து சொல்கிறதுக்கு கல்வினா என்ன அப்படின்றத பிள்ளைகளுக்கு புகட்டுவதற்காக தான் நான் இந்த பதிவை போடுறேங்க. குழந்தைகள் அவர்களுடைய மனசில் நாம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை ஊட்டுவதற்காகவும், அது மட்டும் இல்லாமல் பேச்சு போட்டிகளில் அவங்களுக்கு சில தகவல்கள் கிடைக்குங்கிறதுனால தான் இந்த பதிவை நான் போடுறேங்க. ஓகேங்க, கல்விங்கிறது நம்ம பாடப்புத்தகங்களில் படிக்கிறது மட்டுமா? இல்லவே இல்லைங்க. சிறந்த நூலகங்களிலிருந்து எடுத்து படிக்கும் நல்ல புத்தகங்களும் நமக்கு சிலவற்றை கற்றுத்தருகின்றது. என்னவெல்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம் வாங்க. நம்மை அறிந்து கொள்வது எப்படி, மனிதர்களை புரிந்து கொள்வது எப்படி, இந்த உலகத்தை தெரிந்து கொள்வது எப்படி, போராட கற்றுக்கொள்வது எப்படி, தோல்வியில் துவண்டு போகாமல் இருப்பது எப்படி, வெற்றியில் எப்படி அமைதியாக அடக்கமாக இருப்பது என்பதையெல்லாம் இந்த புத்தகங்கள் தாங்க நமக்கு கற்றுத்தருகின்றன. புத்தகங்களில் படிக்கிறது மட்டும்தான் கல்வி கிடையாதுங்க. கல்வி என்பது நூல்களிலிருந்து மட்டுமே அறியப்படுவது இல்லை. பள்ளிகளில் கல்லூரிகளில் மட்டுமே கற்பிக்கப்படுவதில்லை. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியுமே அனுபவ கல்வி தாங்க. நம்ம வாழ்க்கையையும் நம்ம படிக்க கற்றுக்கணுங்க. அதை தான் சொல்ல வரேங்க. Today a reader, tomorrow a leader. அது மட்டும் இல்லைங்க, வாய்ப்புக்காக காத்திருக்காதே, உனக்கான வாய்ப்பை நீயே ஏற்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் A.P.J.Abdulkalam ஐயா சொல்லியிருக்காங்க. தூக்கத்தில் வருவது கனவு அல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வது தான் கனவு. இதை அடிக்கடி நம்ம இறையன்பு ஐயா சொல்லுவாங்க. Convert your dream into a reality.
ஆம் குழந்தைகளே, சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நம் விடாமுயற்சியால் நம்மால் சாதிக்க முடியும். நம்முடைய கனவு மெய்ப்பட கல்வி மிகவும் அவசியமாகிறது. மீண்டும் சொல்கிறேன், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் அப்படின்னு பிளாட்டோ சொன்னதை நாம் நினைவில் வச்சுக்கணுங்க. இவற்றையெல்லாம் தாண்டி நம் ஐயன் திருவள்ளுவன் கல்விக்காக ஒரு அதிகாரத்தையே இயற்றி இருக்கிறார். ஏற்பது இகழ்ச்சி, அதாவது பிறரிடம் யாசித்து நிற்பது இகழ்ச்சி என்று சொன்ன அவ்வையார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வியின் அவசியத்தை எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. பிச்சை எடுத்தாகுது நாம் நல்ல கல்வி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வையார் சொல்லியிருக்காங்கங்க. அப்படின்னா ஏற்பது இகழ்ச்சி என்று ஓதிய ஔவையாரே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்கிறாங்கன்னா அந்த கல்வியினுடைய அவசியத்தை நாம் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய புத்தகங்களை வாசிக்க பழகணுங்க. இப்போல்லாம் எல்லா மாவட்டங்கள்லேயும் புத்தக கண்காட்சி நடத்துகிறாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்துவோம். எல்லா வகையான புத்தகங்களும் அதில் கிடைக்குதுங்க. அப்படியே உங்களுக்கு தேவையான புத்தகம் வேணும் அப்படின்னா அந்த பதிப்பகத்தார்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணி உங்களுடைய அட்ரஸுக்கே அனுப்பி வைப்பாங்க. இந்த வாய்ப்பு நம்ம இருக்கிற இடத்துலையே நமக்கு கிடைக்கிது. அதை நாம் பயன்படுத்திக்குவோங்க.
இது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் போது நடமாடும் நூலகம் தமிழகம் ஃபுல்லாகவே வந்துச்சுங்க. அப்போது 133 அடி உயர பேனாவும் ஊர்வலமாக வந்துச்சுங்க.
எங்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கும் ஊர்வலமாக வந்தாங்கங்க. என்ன ஒரு சிறப்புன்னா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பிறந்ததும் நாகப்பட்டினம் மாவட்டம் தாங்க. ஒரு புத்தகம் கிழிந்து பழைய நிலையில் இருந்தால் கூட கிழிந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி நம்ம தூக்கி எறிஞ்சிடக்கூடாதுங்க. அதில் கூட நாம் உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறை ஏனும் அந்த புத்தகத்தை நம்ம படித்து பார்க்கணுங்க. புத்தக வாசிப்பை நாம் பழகிவிட்டால் நமக்கு எப்போதுமே தனிமை கிடையாதுங்க. புத்தகங்கள் தான் நமக்கு சிறந்த நண்பர்கள்ங்க. கல்வி என்ற ஒரு உயர்ந்த செல்வத்தை நாம் அடைந்தாலே எல்லா செல்வங்களையும் நாம் அடைந்து விடலாம். எனவே தினம் ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கமாவது படிக்க பழகிக்கொள்வோம். என்னுடைய இந்த பதிவினை முழுமையாக பொறுமையாக கேட்டதற்கு மிக்க நன்றி. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.